ஒரே நிமிஷங்கண்ணா. ஆ பேசலாம்.
எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவில் இதுவரை நடந்திராத ஒரு தேர்தலாக இருக்கப் போகின்றது. மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வருமேயானால் அது இந்தியாவுக்கு ஒரு பேராபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருப்பதை இந்த அரசியல் களத்தை நுணுக்கமாக ஆய்வு செய்யக்கூடிய அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண ஆட்சியாக அது இருக்கப் போவதில்லை. இந்தியாவினுடைய பன்மைத்துவத்தை, வேற்றுமையில் ஒற்றுமையை, ஒரு மதச்சார்பற்ற நிலையை அனைத்தையும் சிதைத்துவிட்டு இந்தியாவினுடைய உண்மையான முகத்தை சிதைத்துவிடக்கூடிய ஒரு மோசமான ஆபத்து இருக்கின்ற காரணத்தால் இந்த தேசம் என்பது அனைவருக்குமான தேசம். காந்தி கனவு கண்ட தேசத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தலாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இருப்பதை உணர்ந்து இந்தியா கூட்டணி தேசிய அளவில் ஒரு மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும், தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் நாற்பதுக்கும் நாற்பதும் வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற நோக்கிலும் மனிதநேய மக்கள் கட்சி பணியாற்ற இருக்கின்றது. அதற்கான களம் அமைக்க, அதற்காக மக்களை தயாரிக்க வரக்கூடிய ஏழாம் தேதி சென்னை காமராஜர் அரங்கில் மாநிலத்தினுடைய பொதுக்குழு, மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில பொதுக்குழு நடைபெற இருக்கின்றது.
இது லோகோ மேலே தூக்கு.
அந்த பொதுக்குழுவில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஒரு விரிவான ஆலோசனைகள் நடத்தப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படவிருக்கின்றது.
ஆனால் சிஏ சட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு சொல்லியிருக்குது.
ஒன்றிய அரசு கொண்டு வந்த பல்வேறு மோசமான சட்டங்களில் குடியுரிமை திருத்தச் சட்டமும் ஒன்று. இந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவோம் என்று ஒன்றிய அமைச்சர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது. இது இந்திய தேசத்தை சிதைக்கக்கூடிய ஒரு பணி என்பதால் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதோடு மிக முக்கியமாக இந்த சிஏஏ சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு இருபத்தஞ்சு கோடி முஸ்லீம்களுடைய குடியுரிமையை கேள்விக்குறியாக்கி அவருடைய வாழ்வுரிமையை கேள்விக்குறியாக்கிய இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு, நிறைவேற்றுவதற்கு வாக்களித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பதினோரு வாக்குகள் என்பது மிக மோசமான ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எனவே இந்த சிஏஏ சட்டத்தை எந்த காரணத்தை கொண்டிட்டும் நிறைவேற்றுவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு இந்திய மக்கள் விடமாட்டார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிஏஏ சட்டம் எந்த நிலையிலும் நுழைய விட மாட்டேன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவித்திருப்பதை மனதார நெஞ்சார மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கின்றது.
இப்போ நடிகர் விஜய் வந்து புதுசு புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு உங்க ஆதரவு எப்படி இருக்கும்?
சத்தியம் மேலே தூங்க
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் யார் நினைத்தாலும் அரசியல் கட்சியை துவக்க முடியும், துவக்கிவிட முடியும்.
உள்ள தள்ளி வெளியே வெளியே உட்காந்து உள்ள தள்ளி.
இன்றைக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. அதே நேரத்தில் அவர் எந்த கொள்கையை முன்னிறுத்துகிறார் என்பதையும் நாங்கள் கூர்ந்து கவனிக்கின்றோம். இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய, மதவெறிக்கு எதிரான பன்முகத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய, வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய, காந்தி கனவு கண்ட இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு லட்சியத்தை, கொள்கையை கொண்டவராக விஜய் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இந்திய மக்களுடைய விருப்பமாகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமாகவும் அதுவாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், விஜயினுடைய கொள்கைகள் எது என்பதை அறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தமிழ்நாட்டில் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.